இப்படி ஒரு வாழ்த்து சொல்லியிருக்காங்கன்னா இது பார்த்தீங்கன்னா சாதாரணமாக ஒரு விஷயமா இருக்கவே இருக்காதுன்னு பார்த்தீங்கன்னா பல ரசிகர்கள் பார்த்தீங்கன்னா பேசிக்கிட்டு வராங்க. ஸோ அது என்னென்னு முழுசாக தெரிஞ்சுக்கலாமா? அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக வந்தீங்கன்னா ஜிஎல் சந்துரு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு வீடியோக்கு உங்களோட லைக்கை கொடுத்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்காக ஷேர் பண்ணுங்கள். வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம ஏகே சார் பார்த்தீங்கன்னா கார் ரேஸில் துபாயில் நடந்த டுவெண்ட்டி ஃபோர் ஹெச் கார் ரேஸில் பார்த்தீங்கன்னா மூணாவது இடத்த பிடிச்சி ஜெயிச்சிருப்பாங்க. ஸோ ஒரு சாதனையாக படிச்சிருக்காங்க, பல பேர் பார்த்தீங்கன்னா பேசிக்கிட்டு வராங்க, அதான் உண்மை. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா இவருக்கு வாழ்த்து சொல்கிற விஷயமா ஒரு பக்கத்தில் ஒரு பாலிடிக்ஸே நடந்துக்கிட்டு இருக்குது. ஸோ அது என்னென்ன டீட்டெயில்ஸாக தெரிஞ்சுக்கலாமா? வாழ்த்து சொல்லும் போது தான் ஒரு ட்விஸ்ட்டே பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ அது என்னென்ன டீட்டெயில்ஸாக நான் உங்களுக்கு சட்டு புட்டுன்னு சொல்லி முடிச்சிடறேன். அதுக்கு முன்னாடி வீடியோக்கு லைக் கொடுத்துருங்க. ஸோ அப்போ தான் நம்மளுக்கு ஒரு மோட்டிவேட்டடாக இருக்கும். நம்ம ஏகே சார் பார்த்தீங்கன்னா துபாயில் நடந்த கார் ரேஸில் வின் பண்ணியிருப்பாங்க. அதுக்கு பார்த்தீங்கன்னா திரை பிரபலங்கள் எல்லாருமே விஷ் பண்ணியிருப்பாங்க. ஸோ ஆனால் நம்ம விஜய் அண்ணன் விஷ் பண்ணது மட்டும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. ஸோ அது என்னென்ன டீட்டெயில்ஸாக பார்ப்போம். அதில் பார்த்தீங்கன்னா ஒரு ட்விஸ்ட் இருக்குது. ஏன்னா அவங்க பார்த்தீங்கன்னா இப்போ பாலிடிக்ஸ் உள்ள இருக்காங்க. ஸோ இதனால் அவர் விஜய் அண்ணனும் அஜித் அண்ணா பாலிடிக்ஸ்குள்ளே வரத்துக்கு வாய்ப்பு இருக்கான்னு பல ரசிகர்கள் பார்த்தீங்கன்னா பேசிக்கிட்டு வராங்க. ஸோ இதனால் விஜய்க்கு அண்ணனுக்கு எதனா ஒரு ஆபத்து வருமானு இந்த ஒரு வீடியோவில் நம்ம பார்த்து முடிச்சிடலாம். ஸோ அதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருங்க. நம்ம அஜித் அண்ணனுக்கு விஷ் பண்ணவங்க பார்த்தீங்கன்னா ரஜினிகாந்த், உதயநிதி ஸ்டாலின் அவர்கள், ஸோ டிஆர்பி ராஜா என பல பேர் பார்த்தீங்கன்னா விஷ் பண்ணியிருக்காங்க. ஆனால் நம்ம தளபதி விஷ் பண்ணது மட்டும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக பார்த்தீங்கன்னா பாலிடிக்ஸ்குள்ளே பேசிக்கிட்டு வராங்க. ஸோ அது என்னென்னு தெரிஞ்சுக்கலாமா? நம்ம அஜித் அண்ணனை பற்றி உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அவங்க பார்த்தீங்கன்னா மேடை பேச்சை விரும்ப மாட்டாங்க. ஸோ மோஸ்ட்டாக ரேராக எந்த ஒரு ஈவெண்ட்லேயும் கலந்துக்க மாட்டாங்க. ஆனால் இதுக்கு முன்னெல்லாம் கலந்துருப்பாங்க. ஆனால் அவங்களே பார்த்தீங்கன்னா நம்ம விஜய் சார் பண்ண விஷயக்கு ஸோ ரீப்ளை பண்ணியிருக்காங்க. ஸோ அது என்ன வார்த்தை, எப்படி இருந்தது, எப்படி பாலிடிக்ஸ் பாலிடிக்ஸாக பேசுகிறாங்கன்னு ஸோ அது என்னென்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். நம்ம அஜித் அண்ணன் கொடுத்த ரீப்ளை பார்த்தீங்கன்னா மக்களுக்காக கொடுத்த ரீப்ளைன்னு பல பேர் பார்த்தீங்கன்னா பேசிக்கிட்டு வராங்க. ஸோ அது என்னென்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். மக்கள்லாம் வேறு லெவலில் ஒரு கோபமாகறதுக்கு என்ன தான் சொல்லியிருப்பாரு நம்ம அஜித் அண்ணன். அவங்க அப்படி என்ன சொல்லிட்டாங்கன்னா, அஜித் வாழ்க விஜய் வாழ்க என்ன சொல்கிறீங்களே, ஸோ நீங்கள் எப்போ வாழ போகிறீங்கன்னு அவர் ஒரே ஒரு கேள்வி கேட்டார். ஸோ இதனால் பார்த்தீங்கன்னா அஜித் அண்ணன் ரசிகர்களும் சரி விஜய் அண்ணன் ரசிகர்களும் சரி ரொம்ப கோபமான நிலைக்கு தள்ளப்பட்டிருக்காங்க. ஸோ இதனால் பல பேர் பார்த்தீங்கன்னா அவங்களோட கோபத்தை சோஷியல் மீடியாவில் யூஸ் பண்ணிக்கிட்டே இருக்காங்க, அதாவது கமெண்ட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. நம்ம அஜித் அண்ணன் சொன்னது ரைட்டா இல்லையான்னு மறக்காமல் கமெண்ட்டை சொல்லுங்கள். ஸோ இது பார்த்தீங்கன்னா ஒரு பாலிடிக்ஸாக பேசிக்கிட்டு வராங்க. இன்னொரு பக்கத்தில் மக்களோட ஒரே ஒரு எண்ணம் வந்துட்டு நம்ம அஜித் அண்ணன் எப்படிலாம் செலிப்ரேஷன் பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா பல ஐடியாக்களை வச்சுக்கிட்டு இருக்காங்க. சோஷியல் மீடியாவில் போஸ்ட்டு டிசைன் பண்ணிக்கின்னு வீடியோ எடிட் பண்ணிக்கின்னு பல பேர் பார்த்தீங்கன்னா அப்லோட் பண்ணிக்கிட்டு வராங்க. ஸோ ஆனால் அஜித் அண்ணன் பார்த்தீங்கன்னா இப்படி ஒரு வார்த்தை சொன்னதால் பல பேர் பார்த்தீங்கன்னா கோபமாக இருக்காங்க. ஸோ இது நல்லதா கெட்டதா இல்லையான்னு மறக்காமல் நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள், நான் பார்த்து தெரிஞ்சுக்கிறேன். இது எப்படா பாலிடிக்ஸாக மாறுதுன்னு நீங்கள் கேட்கலாம். அது என்னென்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ ஒரு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா டிவிகேவோட தலைவர் விஜய் அண்ணன் பார்த்தீங்கன்னா அவங்க வாழ்த்து சொல்கிறோம். இன்னொரு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா விளையாட்டுத்துறை அமைச்சரான உதயநிதி ஸ்டாலின் அவர்கள், துணை முதலமைச்சர் அவர்கள் உதயநிதி ஸ்டாலின் அவங்களே தான். ஸோ இவங்களும் மாற்றி மாற்றி வாழ்த்து சொல்கிறதுனால இவங்க ஒரு பிரச்சனை என்பது. ஒரு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா விஜய் அண்ணனும் இன்னொரு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா உதய அண்ணனும் போட்டி போட்டுன்னு வராங்க, விஷ் பண்ணிக்கிட்டு வராங்க. ஸோ அதனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நடக்க போகிற நம்ம சிஎம் எலெக்ஷனில் ஸோ யார் ஜெயிக்க போகிறாங்க, நம்ம விஜய் அண்ணனா டிஎம்கேவா அவங்க ஜெயிக்க போகிறாங்களா இல்லையான்னு தெரில. ஆனால் இந்த இதுவில் இன்னொருத்தவங்க பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து குளிர் காஞ்சிக்கிட்டே இருக்காங்க. ஸோ அது யாருன்னா பாஜகவோட மாநில தலைவர் அண்ணாமலை அவங்க பார்த்தீங்கன்னா உள்ளே வந்திருக்காங்க. ஸோ இவங்க பார்த்தீங்கன்னா விஜய் விஜய் அண்ணனுக்கு இல்லை, உதயநிதி ஸ்டாலின் அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஆப்போசிட்டாக பேசிக்கிட்டு வராங்க. ஸோ இதனால் நம்ம அஜித் அண்ணன் ரசிகர்கள் எல்லாரும் யாருக்கு ஓட்டு போடுவாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில்? நீங்கள் என்ன யாருக்கு ஓட்டு போட போகிறீங்கன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லிட்டு வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.